பைபிளில் வேறு ஏதாயினும் கணித முரண்பாடுகள் உள்ளனவா? இது என்ன பைபிளா இல்லை இஸ்லாமா? எதை பற்றி கேட்கிறீர்கள்? வேறு ஏதாயினும் கணித முரண்பாடுகள் இஸ்லாத்தில் உள்ளனவா? வேறு ஏதாயினும், பைபிளா இஸ்லாமா என்று தெரியவில்லை. இரண்டுக்கும் பதிலளிக்கிறேன். வேறு ஏதாயினும் என்று கேட்டிருக்கிறார், பைபிளாகத்தான் இருக்க வேண்டும். அதை பற்றி தான் நான் பேசினேன். எது எப்படி இருந்தாலும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் திருக்குரான் சூரா அன்-நிசாவில் அதிகாரம் நான்கு வசனம் எண்பத்தி இரண்டில்
أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا.
அவர்கள் குரானை பற்றி சிந்திப்பதில்லையா? இது அல்லாவை அன்றி வேறு ஒருவரிடமிருந்து வந்திருந்தால் அதிகமான முரண்பாடை நீங்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் ஒரு முரண்பாடு கூட கிடையாது. பைபிளில் இருக்கும் கணித முரண்பாடுகளை பற்றி பேச ஐந்து நிமிடங்கள் பத்தாது. ஐந்து நாட்கள் கொடுத்தால் கூட கஷ்டம்தான். இருப்பினும் சிலவற்றை குறிப்பிடுகிறேன். பைபிளில் இரண்டாம் ராஜாக்கள் அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி ஆறில் அது சொல்கிறது, அகசியா ஆட்சிக்கு வரும்போது அவருக்கு இருபத்தி இரண்டு வயது என்று சொல்கிறது. ஆனால் இரண்டாம் நாளாகமம் அத்தியாயம் இருபத்தி இரண்டு வசனம் இரண்டு சொல்கிறது, அகசியா ஆட்சிக்கு வரும்பொழுது நாற்பத்தி இரண்டு வயது என்று. அவருக்கு இருபத்தி இரண்டு வயதா அல்லது நாற்பத்தி இரண்டு வயதா? இது ஒரு கணித முரண்பாடு. மேலும் இரண்டாம் நாளாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் இருபது சொல்கிறது, யோரம் அகசியாவின் தகப்பன் முப்பத்தி இரண்டு வயதில் ஆட்சிக்கு வந்து எட்டு வருடம் ஆட்சி செய்தாராம். நாற்பது வயதில் இறந்தார் என்கிறது. உடனடியாக அகசியா நாற்பத்தி இரண்டு வயதில் ஆட்சிக்கு வந்துவிட்டாராம். தகப்பன் இறக்கும் போது வயது நாற்பது. உடனடியாக அவரது மகன் நாற்பத்தி இரண்டு வயதானவர் ஆட்சிக்கு வந்துவிட்டாராம். ஒரு மகன் தன் தகப்பனை விட இரண்டு ஆண்டுகள் மூத்தவனாக இருக்க முடியுமா? நம்புங்கள், இது போன்று ஹாலிவுட் திரைப்படங்களில் கூட யாராலும் காணவே முடியாது. ஹாலிவுட் படங்களில் நான் பேச்சில் சொன்னது போல யூனிகார்னை தயாரிக்கலாம், காக்ரோடைசஸை தயாரிக்கலாம். இதெல்லாம் பைபிளில் வரும் மிருகங்கள், காக்ரோடைசஸ் மற்றும் டிராகன்ஸ், பாம்புகள். ஆனால் அப்படிப்பட்ட ஹாலிவுட்டில் கூட மகன் தந்தையை விட இரண்டு வயது மூத்தவனாக காட்டவே முடியாது. ஒரு அற்புதமாக கூட காட்ட முடியாது. இப்படி ஒரு அற்புதம் நிகழ வாய்ப்பே இல்லை, நடக்கவும் நடக்காது. அற்புதத்தால் ஒரு கன்னிப்பெண்ணின் வயிற்றிலிருந்து ஒருவரை பிறக்க செய்ய முடியும். ஆனால் ஒரு மகன் தந்தையை விட இரண்டு வயது மூத்தவராக இருக்க வாய்ப்பே இல்லை. மேலும் நீங்கள் படித்தீர்களே ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டுள்ளது, இரண்டாம் சாமுவேல் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் ஒன்பதில் ஒரு யுத்த களத்தை பற்றி பேசுகிறது. அதில் கலந்து கொண்டவர்களின் விவரங்களை பட்டியலிட்டு காட்டுகிறது. இரண்டாம் சாமுவேல் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் ஒன்பதில் அது சொல்கிறது, யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள் இஸ்ரவேலின் ஆண்கள் எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டார்களாம். யூதாவைச் சேர்ந்த ஐந்து லட்சம் பேர் கலந்து கொண்டார்களாம். இதே விவரத்தை வேறு ஒரு இடத்தில் பார்க்கலாம். முதலாம் நாளாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் ஐந்து அது சொல்கிறது, பதினோரு லட்சம் பேர் அதாவது இஸ்ரவேலின் ஆண்கள் அதில் கலந்து கொண்டார்களாம். அந்த போர்க்களத்தில் யூதாவிலிருந்து பத்தாயிரத்தி நானூத்தி அறுபது பேர் கலந்து கொண்டார்களாம். யுத்தத்தில் கலந்து கொண்ட இஸ்ரவேலின் ஆண்கள் எட்டு லட்சம் பேரா அல்லது அதில் கலந்து கொண்டவர்கள் பதினோரு லட்சம் பேரா? யூதாவை சேர்ந்த ஆண்கள் ஐந்து லட்சம் பேரா அல்லது பத்தாயிரத்தி நானூத்தி அறுபது பேரா? தெளிவான முரண்பாடு. மேலும் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, அது இரண்டாம் சாமுவேல் அதிகாரம் ஆறு வசனம் இருபத்தி மூன்றில் சவுலின் குமாரத்தியாகிய மீகாளுக்கு குழந்தைகள் இல்லை. இரண்டாம் சாமுவேல் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் சவுலின் குமாரத்தி மீகாளுக்கு ஐந்து குழந்தைகள் என்கிறது. ஒரு இடத்தில் குழந்தை இல்லை என்கிறது, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. இன்னொரு இடத்தில் ஐந்து ஆண் குழந்தைகள். மேலும் நீங்கள் படித்தீர்களே ஆனால் பைபிளில் சொல்லப்பட்டுள்ளது, மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று வசனம் பதினாறில் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளி பற்றி பேசப்படுகிறது. இதை பற்றி லூக்கா அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி மூன்றிலும் சொல்லப்படுகிறது. அது சொல்கிறது, இயேசுவின் தந்தை யோசேப்பு, அவருக்கு தந்தை யாக்கோபாம். மத்தேயு அதிகாரம் ஒன்று வசனம் பதினாறு. லூக்கா அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி மூன்றில் இயேசுவின் தந்தை யோசேப்பு, அவரின் தந்தை ஹெலியா. அப்படி என்றால் இயேசுவின் தந்தை யோசேப்புக்கு இரண்டு தந்தைகளா? அப்படி இருந்தால் அவரை எப்படி அழைப்பது? அல்லது ஹேலியா இல்லை யாக்கோபா? இதுவே என் பதில்.
நன்றி டாக்டர் நாயக்.